கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
வணக்கம், நான் நடிகர் அருள்மணி, Arulmani Kitchen லேருந்து பேசுகிறேன். நீங்கள் பொதுவாக Rasam பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, ருசிச்சிருப்பீங்க. மிளகு Rasam, பருப்பு Rasam, தக்காளி Rasam, இப்படி பல டைப்பில் Rasam பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது Apple rasam. Apple ரசம்னா நிறைய செலவாமே, ஒன்றும் இல்லை, ஒரு APPLE தான். நீங்கள் போய் Rasam வைக்க போகிறேன், ஒரு APPLE கொடுங்கன்னா மினிமம் ரேட்டில் வாங்கிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி 110 ரூபாய் விற்குது, 120 ரூபாய் விற்குது, 150, 200லாம் விற்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு APPLE வாங்கினீங்கன்னா Apple rasam. இந்த மாதிரி ஒரு APPLE வாங்கினா போதும். ஒரு APPLE வாங்கினீங்கன்னா Apple rasam பார்க்கலாம். சரி, பார்க்கலாமா? இப்போவே நாக்கில் சரி, Apple rasam பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் தேவை பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு APPLE, பூண்டு, சீரகம், மிளகு, மஞ்சள் தூள், எண்ணெய், புளி தேவையான அளவு, மிளகாய், காஞ்ச மிளகாய், இது வந்து பெருங்காயம் இருக்குது. இதெல்லாம் தயாராகி அப்புறம் கொத்தமல்லியும் வச்சுருக்கோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது தான் சூப்பரான Rasam வரும். இப்போ வாசனை வருதா? ஏங்க செய்யவே இல்லை, அதுக்குள்ள வாசனை வருதுங்கிறீங்க. ஓ, இதெல்லாம் காட்டின உடனேவா? சரி சரி சரி, ஓகே. Rasam எப்படி இருக்குது பார்க்கலாமா? முதல்ல இப்போது புளியை வந்து நம்ம கரைக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம், தேவையான அளவு தண்ணி. தனியாக வைக்கிறேன் இதை. இப்போது ஒரு தட்டு எடுத்துப்போம். இப்போ முதல்ல பூண்டு வந்து ஒரு 2 4 7 ஒரு 8 பூண்டு வச்சுருக்கேன். பூண்டு போடுறேன். மிளகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகு போடுறோம். இது வந்து சீரகம், சீரகம் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடலாம். 1 2, ஓகே, போட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூள் இதெல்லாம் அப்புறம் போடுவோம். இது மிளகாய் வச்சுருக்கேன், மஞ்சள் வச்சுருக்கேன், இதெல்லாம் அப்புறம் போடுவோம். இதை வந்து மிக்சியில் வச்சு ஒரு அடி அடிச்சிடலாம். இது அரைச்சி வச்சுருக்கோம். Very good. ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாம், ரொம்ப பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. இப்போது எண்ணெய் எடுக்கிறோம். எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் போதும். இது கொஞ்சமாக தான் இருக்குது. 1 2 கொஞ்சம் 3 ஸ்பூன். நமக்கு APPLE ரசங்கிறதுனால APPLE தேவை. ஒரு சூப்பரான APPLE எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ண போகிறோம். கட் பண்ணும்போது பக்கத்தில் பிள்ளைங்க இருந்தால் எனக்கு ஒரு துண்டு கொடுன்னு கேட்பாங்க, கொடுத்துடணும். இல்லாட்டி ஏதாவது தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க.
சில பேர் கேட்பாங்க, என்ன சைஸில் கட் பண்ணணும், பாதி பாதியாக போடணுமா இல்லை முழுசாக போடலாமா, இதெல்லாம் கேட்பாங்க. அது அவங்க விருப்பம். மிக்சியில் தானே அரைக்க போகிறேன். பாருங்கள், இதை பார்க்கும்போது எனக்கு ஆசையாக தான் இருக்குது. சூப்பர். உங்களுக்கு சில பேர் கேட்பாங்க, ஆப்பிள் rasam வச்சா 1 போடலாமா 2 போடலாமா? 1 போதும், ரொம்ப போடணும் அவசியம்லாம் இல்லை. ஆப்பிள் கட் பண்ணியாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை நான் சாப்பிட்டேன் கொஞ்சம். Very good. இப்போ இதை போட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். ஆப்பிள் ரசத்தோட முக்கியத்துவமே என்னென்னா இந்த ஆப்பிள் தான். நல்லா டேஸ்ட்டான ஆப்பிள் போட்டோம் வச்சுக்கலேன், அது சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க வெறுமனே ரசத்தை குடிச்சிருவாங்க ஆப்பிள் ரசத்தில். மிக்சியில் ஆப்பிள் அடித்தாச்சு. இதை சின்ன சின்ன துண்டாக போட்டிங்கன்னா சீக்கிரம் கட் ஆகும். கொஞ்சம் தண்ணி லேசாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வரும். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லா காயிட்டோம். கடுகு வந்து கொஞ்சம் நிறைய போடணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ அடுத்து வந்து மிளகாய் போட போகிறோம். கடுகு பொரியணும். கொஞ்சம் காரம் வேணுங்கிறவங்க 3 போடலாம், காரம் வேணாங்கிறவங்க போதும். ஒரு சின்னதாக எடுத்துக்கிறேன், 3 எடுத்துக்கிறேன். கடுகு வந்து பொரியுது. இப்போ மிளகாவோட காம்பு கிள்ளிடுறோம். இதெல்லாம் சொல்லணும் அவசியம் இல்லை. இல்லத்தரசு எங்களுக்கு இதெல்லாம் சொல்ல தெரியா, எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறது புரியுது. இருந்தாலும் சும்மா தெரியாதவங்களுக்கு சில பேச்சுலர்ஸ் வந்து ஆப்பிள் rasam செய்யணும்னு ரூமில் வச்சு பிளான் பண்ணுவாங்க. இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதனால் அவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக போடுறேன். ஒரு 3 மிளகாய் போட்டிருக்கேன். Okay good. அப்படியே லேசாக வதக்குவோமா? சில பேர் வந்து மொத்தத்தையும் கருப்பாக வதக்கிடுவாங்க, அப்படி கிடையாது, லேசாக பண்ணால் போதும். இப்போது இந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளியை ஊற்றுறேன். பூண்டு மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் வந்து இதில் கொட்டிடுறேன். ஓகே, இப்போது ஆப்பிள் வந்து நம்ம ஒரு ஆப்பிள் எடுத்தோம், அதை கட் பண்ணி மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் கொட்டுறோம், ஆப்பிளை கொட்டுறோம். இப்போது உப்பு கரெக்டாக பார்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு கால் ஸ்பூனோட குறைச்சலாம் போட்டிருக்கேன். இப்போ கலக்கி விட்ருவோம். இப்போ ஒரு விஷயம், இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது ரசத்தை வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இந்த இல்லத்தரசிகள் சொல்கிறது தெரியுது எனக்கு. இதை பாருங்கள், இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டோம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்கும், லேசாக நுரை வந்து ஒரு பக்கம் இங்கே அங்கே கொதிக்க ஆரம்பிக்கும், அப்போவே இறக்கிடணும். இப்போ உப்பு போட்டிருக்கோம். ஸ்டவ்வை ஓரளவுக்கு மீடியமாக வச்சுருக்கேன். இப்போது Rasam ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு விஷயம், கருவேப்பிலை போடவே இல்லை. ஒன்றும் இல்லை, இப்பவும் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. நம்ம கருவேப்பிலை தானே, எப்போ போட்டால் என்ன? கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது முன்னையும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் குறைச்சலாக போட்டால் போதும். ஏன்னா பெருங்காயம் போடுறது எதுக்குன்னா அந்த வாசனை சூப்பராக வரும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, உடனே இறக்கிடணும். இவ்வளோ தூரம் விடவே கூடாது. அங்கே பார்த்து நம்ம வேறு ஏதாவது கவனத்தில் இருந்தோம்னா எல்லாம் மிஸ் ஆயிரும். லேசாக கொதிக்க ஆரம்பிக்குது, உடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போது ஏன்னா Rasam வந்து ரொம்ப கொதிச்சு வரக்கூடாது. கொத்தமல்லியை லேசாக போடுறோம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போயே கொத்தமல்லி வாசனை சும்மா கம கமன்னு வருது. கொத்தமல்லியும் அந்த ஆப்பிளும் சேர்ந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்ம அந்த என்னென்ன தெரியுது, எப்படி வந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்கான்னு கேட்குறீங்க, பார்ப்போமே. ஆஹா, இப்போது Rasam எப்படி இருக்குன்னு ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? Rasam நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த திக்காக வந்திருக்கிறதால என்ன அட்வான்டேஜ்னா, சாதத்தோட நல்லா கலந்து சாப்பிட்லாம். சில சமயம் இட்லிக்கு இதே வச்சுக்கலாம். ஏன்னா வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றணும். நான் தண்ணி குறைச்சா தான் வச்சேன், அதனால் திக்காக இருக்குது. இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பர். ஆப்பிள் டேஸ்ட்டும் இந்த புளி, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக வந்து அருமையாக இருக்குது. உங்களுக்கு இப்போ பண்ணணும்னு தோணுமே, உடனே போய் ஆப்பிள் வாங்கணும்னு தோணுமே, Apple rasam வெய் வெயின்னு பிள்ளைங்க கேட்குமே, பார்க்குற பிள்ளைங்களாம் அம்மா எனக்கு Apple rasam வேணும் கேட்குறாங்களே இல்லையா? அது ஓகே. இப்போது ரசத்தை ஊற்றி வைக்கும். பார்த்தீங்களா என்ன மனம், ருசி, பிரமாதம். இப்போ உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் கொத்தமல்லி கொஞ்சம் போடலாம், தப்பு இல்லை. ஒரு அழகு தான், ஒரு வாசனை தான், ஒரு டேஸ்ட்டு தான். இந்த கொத்தமல்லி தான் ரசத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நீங்கள் போட்டிங்கன்னாவே அது வந்து ஒரு ஒரு சூப்பரான மனம் இருக்கும். Apple rasam ரெடியாச்சு. ஒரு பலமான கைத்தட்டலோட சூப்பர். அருள்மணி நல்லா பண்ணியிருக்கடா. Apple rasam வச்சுருக்கோம். இதை பார்த்தீங்க, ரசிச்சிங்க, வீட்டில் போய் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீ பாருன்னு சொல்லி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் தோழிகளுக்கெல்லாம் அனுப்புங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு சூப்பர்னு சொல்லுவாங்க. Okay, thank you so much. இதை பார்த்து ரசித்தமைக்கு கேட்டமைக்கு நன்றி. அருள்மணி உங்களிடம் விடைபெறுகிறேன். Arulmani கிச்சன்லேருந்து Apple rasam செஞ்சு. Thank you, வணக்கம்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.